நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கேஎஃப்சியில் தான் இருக்கோம். நம்ம தம்பி விக்கிக்கு ஒரு மொபைல் வாங்கினோம், ஆப்பிள் மொபைல். அவர் தான் இன்றைக்கி கேஎஃப்சியில் சிக்கன் வாங்கி கொடுத்துருக்காப்புல. நல்லா காம்போவில். தம்பி கை கொடுங்க. ஐயோ அப்படி முத்த கொடுக்கும்போது தம்பி கையை பிடுங்கிட்டார். அப்படியே பெப்சி அவங்க ஒதுக்கிட்டாங்க. எனக்கு ஒரு பாக்கெட் ஒரு பக்கெட்டு சிக்கனை கொடுத்துட்டாங்க. ஃபுல்லாக சிக்கன் லெக் பீஸ் விங்கு நிறையா இருக்குது நண்பர்களே. எல்லாத்தையும் எனக்கே கொடுத்துட்டாங்க நண்பர்கள். அவங்க தனியாக சாப்பிட்டாங்க, கேமராக்களை வரமாட்டேன்ட்டாங்க. அடடடடடா, எப்படியா இருக்குது? சூப்பராக இருக்குது. அடடா, தரமாக இருக்கா நண்பர்களே, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாப்புல. மீசமணி சும்மாவே அடித்து தூளுகள். ஆ ரெண்டாவது கடிக்கிறாப்புல. யோ, அந்த பயலில் கொஞ்சம் குடியா, ஈத்தாப்புல இருக்காங்க ரெண்டு பேரும், நீயே காட்டி திங்கிறியா? அடடடடடா, எனக்கே எச்சி உறுதியா. ம் டிஷ் பேப்பர் எடுத்தாரு, வா வாயத்தோட ஸ்டாப்பில். ம் அடுத்து என்ன? ம் அவ்வளோதான், நீங்கள் எடுத்துக்கன்றாப்புல. பரவாயில்ல, மனசாயா அந்த மனசாயா காரணம். அது பெப்சி அவர் கேட்குறாப்புல, அவர் பெப்சி கேட்குறாப்புல, கொடுக்க மாட்றாங்க. அடாடாடா, எடு எடுத்துக்க எடுத்துக்க தம்பின்றாப்புல. எடு கொடுக்குமா குடியா, கொடுத்தா தானையா. அடுத்து என்ன எடுக்கிறாப்புல? அச்சடா, லெக் பீஸை தூக்குறாப்புல. என்ன தேடிக்கிட்ட லெக் பீஸ்? ஆடடா, ஆஹா, லெக் பீஸை எடுக்கிறாப்புலையா. அச்சடா, எப்படி இவரை யார் இவர் கே கேஎஃப்சி கூட்டி போனதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயகுமார் சாரோட பையன் தான். நம்ம லட்சுமி ஸ்டோர் ஓனர் பையன்தான். பையனுக்கு வந்து ஆப்பிள் மொபைல் எடுத்தான். அதனால் ஒரு ட்ரீட் கொடுத்தாரு. ரொம்ப பிரமாதமான ஒரு கேஎஃப்சியில் கொடுத்து அருமையான ட்ரீட்டை. என்ன கேஎஃப்சியில் கொடுத்துட்டு எனக்கு பெப்சி எனக்கு வாங்கி கொடுக்காம விட்டாப்புல. அது ஒன்று தான் எனக்கு வருத்தம். அதுதான் அது இது கொடுக்குறாப்புல. அது என்னது, டொயோட்டா, அதுக்கு பேர் என்னது, அந்த தக்காளி ஜூஸ் மாதிரி இருக்குமே, டொமோட்டோவா அதுக்கு பேர், டொமோட்டோ கொடுக்குறாப்புல. பிச்சு தள்ளுறாப்புல மீசமணி. ஆட்ரா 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 பிதுக்கி விட்டாப்புலையா. ம் அதையும் ஒரு நக்கு நக்குறாப்புல. பர்றா, அச்சடா, ஆத்தாடி ஆத்தி ஒரே முழுங்கின முழுங்கி விட்டாரியா. மொச்சக்கு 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 மொச்சக்குன்னு முழுறாப்புல. என்னத்தா அப்பங்கிட்டுங்கன்னு பார்த்துக்கிறாப்புல. பக்கத்தில் யாருமே இல்லையா கேஎஃப்சியில். இவர் போனது ஆறு இல்லை உலக. எலும்பு கூட விடாமல் கடிக்கிறாப்புல. பல்லில் சிக்கிருச்சா? ம் எடுத்துட்டாப்புலையா. பயங்கரமான ஆளாத்தான் இருக்காப்புல. அது எலும்பை விட்றானா ஒரு சண்டால. இங்கிட்டார கை வச்சுட்டாங்க இந்த அந்த பையன் ரெண்டு பேர் யாரோ ஒருத்தன் ஆட்டையை போடுறேன். ஏய் எடுக்கிறாங்க நான் மீசமணி. ஆ எலும்பு கடிக்கல மும்முரம் வரைக்கும் அங்கிட்ட ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சூப்பராக இருக்கியா, அருமை அருமையாக இருக்கியா. வேறு லெவல் தான் டேஸ்ட். ஏன் மீசா மீசமணி அடி தூளை கலப்புறான், பேச்சுவார்த்தை கிடையாதே, மெண்டு தள்ளுறானே. அடே அப்போ அடுத்து என்ன, அடுத்து என்னது, அடுத்து அடுத்து நல்ல ஒரு அடுத்து என்ன லெக் பீஸாடா அது? அது கறி பீஸு. வாய் வலிக்காமல் மெண்டு திங்கிறானே, வாய் வலிக்குதாங்க. அடே அப்பா ஜூஸை வேறு தொட்டுக்கிறியா? அது என்னது இந்த டொமேட்டோ ஜூஸு ஜூஸாக காசாக தெரில, என்னமோ பேசுகிறாப்புல, பெப்சி விடுன்னு கேட்குறாப்புல. வாரியா கடிக்க முடியாமல் கடிக்கிறேன். ஒரு திருட்டு மொழி இருக்கியா மாட்டேன், அது வேறு மொழியை பாரியா, திருட்டு மொழி. ம் அதில் டிஷ்யூ பேப்பர் வேறு வழக்கன்னைக்கு இருக்கு. அடே அப்பா. ம் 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 கடிடா கடிடா கடிச்சது மேய்டா. ஆமாடா. ஏங்க இது லெக் பீஸ் தான் போலக்குங்க, சின்ன லெக் பீஸாக இருக்குது. ம் எடுத்து தின்னுங்கன்றாப்புல. அச்சடா எலும்பை கக்கி தள்ளுறாயா. அடுத்து ஒரு பீஸ் எடுத்துட்டாயா. சரியான டே இன்னைக்கு உனக்கு தாண்டா மீசமணி வேட்டை, சரியான வேட்டடா. என்னமோ சொல்கிறேன், குசு குசுன்னு பேசுகிறேன். மீசைக்கு கிடந்த வேட்டை தான் இன்னைக்கு. ஏண்டி பழைய கஞ்சி டெய்லி குடிக்கிற, இன்றைக்கி என்ன புதுசாக இருக்குது? ஆ ஓசினோன்னு கிளம்பிட்டேன் பே உள்ள. பரவாயில்ல, அந்த மனசே மீசமணி எடுத்து சாப்பிடுங்கன்றேன் பாருங்க, அதுதான் மீசமணி, அந்த மனசு தான். இந்த வீடியோ பார்த்துட்டு மீசமணி பொண்டாட்டி என்ன சொல்ல போகுதுன்னு தெரில. நீ மட்டும் போய் தின்னுட்டு வா, எங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு வராதுன்னு கேட்கும், கண்டிப்பாக கேட்கும். ஆனால் மீசமணிக்கு ஓசி வாங்கி கொடுத்தா அவன் மட்டும் தான் திம்பேன். ம் மூச்சு விடாதேன்றேன். ஏய் உனக்கு ஓசியாக வாங்கி கொடுக்கணும்னா மூச்சு விடாதேன்டா, கை காட்டுறியா லூசு போல. நாளை பிறகு எப்பறம் உனக்கு வாங்கி தருவாங்க? ஆ ஆ போடுறா என்னமோ சொல்கிறேன். ம் அடுத்து கடைசி பீஸு போயிட்டேன், கடைசி பீஸு போயிட்டேன். அட்ட அச்சடா அடுத்து ஒரு லெக் பீஸு. ஏய் எத்தனை லெக் பீஸு போட்டு தள்ளிக்கிட்டு இருக்க? ஐயய்ய எவ்வளோ ஆர்டர் பண்ணீங்க? நிறையா காசுக்கு ஆர்டர் பண்ணிருப்பீங்களோ? ஏய் மூணு லெக் பீஸு போய் நாலு லெக் பீஸ் தின்ட்டேன். ஆமாம். ஆ அடே அப்பா, அடே அதை தொட்டுக்கிட்டே சாப்பிடுவார் விளக்கெண்ணெய். ஆ ஆ ஆ இல்லுடா இல்லுடா கடிச்சு இல்லுடா, இன்றைக்கி உனக்கு தாண்டா வேட்டை மீசமணி. கடிச்சு இல்லுடா இல்லுடா. ம் இல்லுடா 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 மெல்றா. கச்சுக்கு முச்சுக்கு கச்சுக்கு முச்சுக்கு கச்சுக்கு முச்சுக்கு கச்சுக்கு முச்சுக்கு மொச்சக்கு பொச்சக்கு மொச்சக்கு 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 மொச்சக்குன்னு மெல்றா மெல்றா. இன்னைக்கு உனக்கு தாண்டா இன்னைக்கு மெல்டு மெண்டு தள்ளுறா. ம் இன்னும் கொஞ்சம் சாஸ் ஊற்றிக்கடா. இல்லை அது இல்லாதவே தொடுறேன் பாரு. ஆ ஆ ஆ ஆ ஸ்டைலா ஆ ஸ்டைலாக சாப்பிட்றான். ஆ எனக்கே எச்சி ஊறுதுடா டேய் நீ சாப்பிட்றத பார்த்து. இன்றைக்கி உண்மையிலே முடிச்சிட்டியா? சூப்பர், முடிச்சிட்ட. இன்றைக்கி உண்மையிலே நண்பர்களே போய் நீ கேஎஃப்சி கேஎஃப்சி சிக்கன் சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா என்ன இப்போ நம்மளை பார்க்க வச்சே திங்கிறான் இவன் மடப்பை. சிக்கன்னாலே கேஎஃப்சி சிக்கன் நல்லா தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் அமௌண்ட்டு தான் கொஞ்சம் கூட நண்பர்களே. இந்த லெவலுக்குலாம் போய் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்து நண்பர்களை கூட்டி போய் வாங்கி கொடுத்தா தான் சாப்பிட முடியும். நம்மளாம் தனியாகலாம் போய் இவ்வளோ பணம் கொட்டிலாம் சாப்பிட்றதுக்கு இயலாத காரியம். அவர் அன்பு தம்பி ட்ரீட் கொடுத்தாப்புல, அதனால் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நம்மளாக போய் சாப்பிட முடியுமா நண்பர்களே? அவர் திண்டு விட்டு இருமுறை பாரு அவன். இருமு இருமுடா இருமுடா. தண்ணியை பெப்சியை குடி, பெப்சியை குடி. யார் நீ இருமுறையா? அங்கிட்டு பக்கத்தில் யாரும் இருமுறாங்களா? பெப்சியை குடிங்கப்பா. அந்த பின்னாடி பாருங்க, திங்கிறதுக்கு பின்னாடி அந்த ஓனர் இருக்கார் அந்த ஃபோட்டோவில். ம் அந்த எலும்பு நல்ல டே எலும்பு விட்டு தள்ளுறான் சண்டால. ஏன்டா எலும்பு பிடிச்சி மெல்ற வாரேன் வாரியா. அச்சடா நொறுக்கிட்டாயா, நொறுக்கியே விட்டேன், பூராத்தையும் தின்னு விட்டேன். ம் ஒரு இதை கூட விட மாட்டேன். அட்டாட்டாட்டாட்டா. ஆஹா, சாப்பிட்றா சாப்பிட்றா அப்புறம் அவ்வளோதான் முடிஞ்சுடா சீனு. நண்பர்களே, இந்த நாள் இனிய நாள் அமைய எல்லா வளரும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது மதுரை மீசை மணி என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்துக் கொண்டு, அவன் பாரு நக்கரையான் பாருங்க, மானங்கட்டவளை என்னடா சொல்லிக்கிட்டு நக்கிக்கிட்டு இருக்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது மதுரை மீசைமணி மிக்க மகிழ்ச்சி தெரிவித்து பபாய். நன்றி, வணக்கம். அடுத்து வருவது மீசைமணி இசைத்தட்டு முழக்கம்.